ப்ரொஃபஷன்ல இருக்கும் பொழுதே என்ன ஆகுறாங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள்ஸோட ரிலேஷன்ஷிப்ல ஈடுபட்டு செக்ஷுவலி நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிறாங்க. லெஸ்பியன் அப்படின்ற ரிலேஷன்ஷிப்ல மாட்டிக்கிறாங்க. வீடியோஸ்லாம் பார்த்து, சோஷியல் மீடியால இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்து ஒரு லேர்னிங் பிஹேவியராகவே சில விஷயங்களை கத்துக்கிட்டு, திருமணமானா ஒரு ஆண் கூட நான் செக்ஸ் பண்ண முடியுமா, ஒரு ஆண் கூட செக்ஸ் பண்ணி ஒரு குழந்தைய பெத்துக்கிறது தான் வாழ்க்கையா அப்படின்னு சில விஷயங்களை நார்மல் பிராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வராத விஷயங்களை இவங்களாவே லேர்ன் பண்ணிட்டு தனக்குள்ள தானே பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறாங்க. ஆண்கள் வெளியில ஒரு உறவு வச்சிருப்பாங்க. திருமணம்ன்ற மனைவின்ற ஒரு போஸ்ட் எல்லாம் கொடுத்து உட்கார வச்சுட்டு அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வெளியில ஜாலியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எப்பவுமே பெண்கள் மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க, ஆண்கள் வெளியில சம்பாதிக்க போவாங்க. அப்போ ஒருத்தர் பலகீனமா இருப்பாங்க. பெண்கள் என்னன்னா எல்லா தேவைக்குமே ஆணை நம்பிதான் இருந்தாங்க. சோ இந்த கணவன் மனைவின்ற உறவுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் பலகீனமா இருக்கிறது கூட ஒற்றுமைக்கு வழிவகுக்குதுன்னு சொல்லலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? மேடம், உங்களோட மனநல ஆலோசனையில பெண்கள் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள்லாம் என்னன்னு நீங்க பாக்குறீங்க மேடம்? உங்ககிட்ட ஆலோசனை வர்றவங்களுக்கு அவங்க மோஸ்ட்லி ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள் என்னென்ன?
மோஸ்ட்லி ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள்னா திருமணம் ஆன பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள்னு இங்க நம்ம பிரிச்சுக்கலாம்.
ஆ.
திருமணம் ஆன பெண்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை அப்படின்னா குடும்பத்துல தன்னுடைய கணவர் தன்னை புரிஞ்சுக்கல, தான் வந்து ஒரு வேலைக்கு போகாத ஒரு பெண்ணா இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்து நிறைய குடும்ப பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
ம்.
ஸோ குடும்ப பிரச்சனைகளால மன அழுத்தத்தையும் சந்திக்கிறது வேலைக்கு போகாத பெண்கள் தான் நம்ம இங்க சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து ஒரு ஃபினான்ஷியலா ஏர்னிங்ஸ்ல இல்லாத போது தன்னை யாரும் மதிக்கிறது இல்லை, எல்லா தேவைகளுக்குமே கணவனை டிபெண்ட் பண்ணி கேட்கக்கூடிய சூழ்நிலை, தன்னுடைய தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணிக்க முடியறதில்ல. அதை தாண்டி எல்லாரையுமே கவனிக்கணும். அதே சமயம் தன்னை யாருமே தனக்குன்னு ஒரு ரெஸ்ட் வேணுமே, தனக்குன்னு சில ஆசைகள் இருக்குமே அப்படின்றத அந்த கணவரோ அந்த குடும்பமோ தன்னுடைய பிள்ளைகளோ அதை புரிஞ்சுக்கிறது இல்லைன்றதுலதான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க மனதளவுல திருமணம் ஆன பெண்கள். திருமணம் ஆகாத பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைனா